தங்கள் ரசனையால் தமிழ் சினிமா உலகை வாழ வைக்கும் ரசிகர்கள் யாவருக்கும் வெட்டி விமர்சனத்தின் முதல் வணக்கம். இன்னைக்கு இந்த பகுதியில் நாம விமர்சனம் பார்க்கக்கூடிய படம் இயக்குனர் யு அன்புவோடைய படைப்பில் ஜூனியர் கேப்டன் சண்முக பாண்டியனோட நடிப்பில் இன்னைக்கு ஒரு தமிழ் படமாக நம்ம ஊர் திரையரங்குகளில் ரிலீஸ் ஆகிருக்கக்கூடிய படைத்தலைவன் படம் எப்படி இருக்குது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இந்த விமர்சனமாகப்படுது கடைசி வரைக்கும் பாருங்கள். பார்த்து முடிச்சோன்னா உங்களுக்கு பிடிச்சிருந்தா சின்னதாக ஒரு லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தங்களின் மேலான கருத்துக்கள் கமெண்ட்டில் சொல்லவும் மறந்துடாதீங்க. இப்போ இந்த படத்துடைய கதைக்கு போனால் அதுக்கு முன்னாடி உங்களுக்கெல்லாம் யோசிக்கலாம், அது என்ன ஜூனியர் கேப்டன் அப்படின்னா ஜூனியர் என்டிஆர்னு ஒருத்தர் ஆந்திராவில் இருக்காரு, ஜூனியர் கேப்டன் ஒருத்தர் தமிழ்நாடு இருந்தால் வேணாம் நான் சொல்லிட்டு போகிறாங்க மக்கள். பிடிச்சிருந்தா மக்கள் அந்த பேர் ஏற்றுக்கிட்டோம். இப்போ இந்த படத்துடைய கதைக்கு வந்தோம்னா, இந்த படத்தோட ஆரம்ப கட்டத்தில் ஒடிசால ஒரு குக்கிராமம் காட்டப்படுது. அந்த கிராமத்தில் தான் நம்ம முனிஷ்காந்த் அவரோட பொண்ணும் இருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய அந்த கிராம மக்களை வந்து அங்கே இருக்கக்கூடிய ஒரு வில்லன் வந்து கொடூரமாக கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்கான். ஓப்பன் பண்ணால் அடுத்தது பொள்ளாச்சி சேத்துமடை பகுதி காட்டப்படுது. அங்கே நம்ம கதாநாயகன் வேலு, அவருக்கு ஒரு தங்கச்சி, அப்பா மண்பாண்ட தொழிலை செஞ்சு மகிழ்ச்சியாக வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க கூட யானை மணியனும் ரொம்ப மகிழ்ச்சியோடு வாழ்ந்துட்டு இருக்காரு. இதற்கிடையில் கதாநாயகனோட அப்பா குபேரனாக வரக்கூடிய கஸ்தூரி ராஜா கிட்ட வந்து கடன் வாங்கியிருப்பார். சொந்தம் அப்படின்னு கூட பார்க்காம அவர் வந்து பலத்த முறையில் அவமானப்படுத்திடுறாங்க. இதற்கு இடையில கதாநாயகனுக்கு வந்து கோவம் வந்துடுது. சரி, அப்பானுடைய கடனை நான் எப்படியாவது கட்டணும், இந்த யானை வீட்டில் சும்மா தானே இருக்குது, ஸோ இதை வச்சு திருவிழாக்கள் ஒரு சில விசேஷங்களுக்கு இந்த யானையை கொண்டு போய் அதில் வர பணத்தை வச்சு நம்ம அப்பாவுடைய கடனை தீர்த்தரலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறாரு. அந்த தொழிலையும் யானையை ஈடுபடுத்துறாரு. இதற்கு இடையில சினி ஃபீல்டில் இருக்கக்கூடிய ஒரு சிலர் இந்த யானையை வச்சு கோடிக்கணக்கில் சம்பாதிக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணி கதாநாயகன் கிட்ட இருந்து அந்த யானையை பிரிக்கணும் அப்படின்னு சதி பண்ணுறாங்க. ஒரு கட்டத்தில் கதாநாயகன் கிட்ட இருந்த யானையும் பிரிச்சிடுறாங்க. ஸோ இதுக்கப்புறம் அந்த பிரிக்கப்பட்ட யானையோட கதாநாயகன் திப்பு எப்படி இணையறாரு, அந்த யானையை திரும்ப தன் வீட்டுக்கு எப்படி கொண்டு வராரு, இப்போ ஒடிசால காட்டக்கூடிய அந்த ஒரு குக் கிராமத்துக்கும் கதாநாயகனுக்கும் என்ன சம்பந்தம், இதற்குண்டான விளக்கங்களை அடுத்தடுத்து எடுத்து சொல்றதான் இந்த படைத்தலைவன் படத்துடைய கதை சுருக்கம். இந்த படத்துடைய ப்ளஸ் அண்ட் மைனஸ் அப்படின்னு பார்க்க போனால் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படத்துடைய ஃபர்ஸ்ட் ப்ளஸ் பாயிண்ட் இளையராஜாவுடைய பின்னணி இசை. நாமெல்லாம் யோசிப்போம், ராஜா சார் மியூசிக்கா, ராஜா சார் மியூசிக்கான்னு. ராஜா சாரோட ஓஜி மியூசிக் பார்க்கணுன்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த படத்துக்கு போகலாம். படத்துடைய மியூசிக் வேறு லெவலில் பேக்ரவுண்ட் ஸ்கோர் ஆகட்டும், அந்த ஓப்பனிங்கில் வரக்கூடிய மனிதனும் மனிதனும் அந்த சாங் ஆகட்டும், கடைசியில் வந்து கடவுளை வைத்து மனிதன் ஏமாத்துகிற அந்த மாதிரியான ஒரு சில சாங்ஸ் ஆகட்டும், எல்லாமே சும்மா பர்ஃபெக்டாக பேக்ரவுண்ட் ஸ்கோரை ராஜா சார் மேக் பண்ணியிருந்தார். இதுக்காகவே இந்த படத்தை பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எனக்கு இருந்தது. அடுத்ததான் இந்த படத்தினுடைய இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னு பார்க்க போனால் கதாநாயகன் ஜூனியர் கேப்டன் shanmuga Pandian, அவர் வந்து மேக்ஸிமம் ஃபைட் சீக்வன்ஸ்லாம் சும்மா வேறு லெவலில் மிரட்டி இருக்கார். உண்மையிலே நல்லாவே இருந்தது. பெரும்பாலான ஃபைட்டிங்ஸ், இந்த ஓப்பனிங்கில் வரக்கூடிய ஒரு ஃபைட் ஆகட்டும், கிளைமேக்ஸ் ஃபைட் ஆகட்டும், கிளைமேக்ஸை மிஸ் பண்ணிடாதீங்க, அதான் அந்த படத்தில் ஓரளவுக்கு நல்லா இருந்தது. கிளைமேக்ஸில் வரக்கூடிய ஃபைட் ஆகட்டும்னு சொல்லி ரொம்பவே நல்லாவே இருந்தது. அதே மாதிரி நடிப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டால் ஒரு பக்கம் கஸ்தூரி ராஜா, இன்னொரு பக்கம் இந்த போலீஸ் கதாபாத்திரத்தில் ஒரு அவராகட்டும், அந்த டாக்டர் கதாபாத்திரத்தில் ஒரு நடிச்சிருப்பார் அவரோட்டும், அதேமாதிரி தொட்டாச்சி ஆகட்டும், ஒரு சில கதாபாத்திரங்கள் ரொம்ப நல்லாவே நடிச்சிருந்தாங்க. அதேமாதிரி இந்த படத்தில் வந்து ப்ரொஃபஸராக வரக்கூடிய கேப்டன் அந்த ஏஐ கதாபாத்திரம் ஒரு ஃபியூ மினிட்ஸ் தான் வருது, அதுவுமே பார்க்குறதுக்கு ஓரளவுக்கு நல்லாவே இருந்தது. அப்போ நம்மளை பொறுத்தவரை இந்த படத்தில் ஸ்டண்ட் ஆகட்டும், மியூசிக் ஆகட்டும், கேமரா ஒர்க்கு, எடிட்டிங்னு டெக்னிக்கலி ஓரளவுக்கு சப்போர்ட்டடான ஒரு நல்ல படம் தான் நம்மளால் சொல்ல முடியும். அண்ட் then same time இந்த படத்தினுடைய மைனஸ் பாயிண்ட்ஸ் அப்படின்னு பார்க்க போனால் என்னை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு மைனஸ் பாயிண்ட்டு கதாநாயகன் shanmuga Pandian முகம் முழுக்க தாடி வளர்த்துருக்கிறதுனால அவர் எந்த சீனில் எப்படி ரியாக்ட் பண்ணுறாரு அப்படிங்கிற விஷயத்த நம்மளால் பார்க்க முடியல. அவர் அழுகுறாரா சிரிக்கிறாரா ஒன்றுமே நமக்கு புரியல. இன்னும் கொஞ்சம் தாடியெல்லாம் எடுத்துகிட்டு கொஞ்சம் ஃபேஸ் ரியாக்ஷன்ஸ் எல்லாம் காட்டி நடிக்க முயற்சி பண்ணியிருக்கலாம். இது நமக்கு ஒரு மைனஸாக தான் தெரிஞ்சுது. அதே மாதிரி கதாநாயகி Yamini Chander அவங்களுக்கு வந்து இந்த படத்தில் வேலையே இல்லை. அந்த கதாபாத்திரம் இல்லைனாலுமே இதில் பெருசாக எந்த ஒரு இன்ஃபேக்ட்டும் இருக்காது. செகண்ட் ஹாப்புக்கு மேலே கொஞ்சம் கதாநாயகிக்கு வேலை கொடுக்குறாங்க, அவ்வளோதான். அது வந்து அந்த அளவுக்கு நமக்கு ஒன்றும் பெருசாக எடுபட்ட மாதிரி தெரியல அப்படின்னு நாம் சொல்லலாம். அடுத்ததான் இந்த படத்தோட மைனஸ் பாயிண்ட்னா ஒடிசாவில் காட்டக்கூடிய அந்த குக்கிராமம், அங்கே இருக்கக்கூடிய மக்கள், அதாவது முனிஷ்காந்த் அவர் தமிழ் பேசுவார், அவருக்கு ஒரு பொண்ணு இருக்கும். ஸோ இவங்க இங்கேருந்து அங்கே எப்படி போனாங்க, அவங்களுக்கும் இந்த தமிழ்நாட்டுக்கு என்ன லிங்க்கு, அவங்க அங்கே மலைவாழ் மக்களாக பூர்வ குடிகளாக வாழ்வதற்குண்டான காரணம் என்ன அப்படிங்கிறது எந்த இடத்துலையும் இவங்க ரிவீல் பண்ணல. ஒரு சின்ன ஒரு லைனாவது அதை பற்றி சொல்லியிருக்கலாம். அதை சொல்லாதனால என்னடா இதெல்லாம் இவ்வளோ பெரிய லாஜிக் மிஸ்டேக்கா, லாஜிக் ஓட்டையா அப்படிங்கிற மாதிரி எண்ணமும் இந்த படத்தை பார்க்கும்போது நமக்கு தோணுச்சு. அதே மாதிரி படத்தினுடைய கதை ஏற்கனவே வந்த கதை அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் நிறைய பேர் நினச்சிருப்பீங்க கும்கி கதையை வச்சு எடுத்திருப்பாங்கன்னு. கும்கிக்கு இந்த படத்துக்கு சம்மந்தம் இல்லை. பட் இந்த கதை ஃபர்ஸ்ட் ஹாஃப் முழுக்க டோட்டலாக லென்த் அண்ட் லாகில் போகுது. உங்களுக்கு நல்லா தூக்கம் வந்தாலுமே வரலாம். படத்தினுடைய ஸ்க்ரீன் பிளே அதுவும் ஃபர்ஸ்ட் ஹாஃபில் ஓரளவுக்கு பெருசாக இல்லை, ஒரு மாதிரி சவச்சவனம் தான் போச்சு அப்படின்னு நாம் சொல்லலாம். பட் இந்த படத்தினுடைய இன்னொரு minus point villain Ramachandra Raju, அவர் வேற ஏதாவது ஒரு கெட்டப் கொடுத்துருக்கலாம். பட் அந்த மந்திரவாதி கெட்டப் கொடுத்து அவரோட வில்லன் கதாபாத்திரத்தையும் கொஞ்சம் குறைச்சி மதிப்பிட வச்சுட்டாங்களோ அப்படிங்கிற ஒரு எண்ணமும் நமக்கு இந்த படத்தை பார்க்கும்போது தோணுச்சு. மற்றபடி இந்த படத்தினுடைய நான் சொன்ன மாதிரி டெக்னிக்கலாக ஒரு நல்ல சவுண்டான எஃபெக்டான சப்போர்ட்டடான படம் தான். டெக்னிக்கல் சப்போர்ட் இந்த படத்துக்கு நல்லா ஃபுல்லாகவே கிடச்சிருக்கு. பட் ஒரு சின்ன சின்ன மைனஸ் பாயிண்ட் அங்கங்கே இருக்குது. அதை தவிர படம் என்ன பொறுத்த வரைக்கும் ஒரு ஆவரேஜ் டீசென்ட் வாட்சபிள் மூவி தான் நண்பர்களே. அது இன்னும் கொஞ்சம் கவனம் செலுத்தியிருந்தால் படம் இன்னும் சூப்பராக வருவதற்குண்டான வாய்ப்புண்டு. மேக்கிங் மிஸ்டேக்ஸ் ஆங்காங்கே சின்ன சின்ன விஷயங்கள் இருந்தாலும் அதையும் தாண்டி படம் பார்க்குறதுக்கு ஓகே ஓகே அப்படிங்கிற ரகத்தில் இருக்குது அப்படின்னு நாம் சொல்லலாம். ஃப்ரீயாக இருந்தால் இந்த விமர்சனத்துக்கு அப்புறம் நீங்கள் இந்த படத்துக்கு போனீங்கன்னா பார்த்துட்டு வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிற உங்களது மேலான கருத்துக்களை நீங்கள் கமெண்ட்டில் சொல்லலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நமக்கு சப்போர்ட் பண்ணவும் மறந்துடாதீங்க. இக்காணொலியை கண்டு ரசித்த அனைத்து நல்லுணங்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு மற்றுமொரு சிறந்த விமர்சனத்துடன் தங்களை சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெறுவது வெட்டி விமர்சனம். வெல்க தமிழ்.